ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Thanjai மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே அறுபத்தொன்பது சாத்தனூர் கிராமத்தில் நடந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தை அப்பகுதி மக்கள் புறக்கணித்து வாக்குவாதம் செய்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ். கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து அப்பகுதி மக்கள் வாக்குவாதம் செய்திருக்கிறனர். எதற்காக செய்திருக்கிறார்கள்? எந்த எந்த மாதிரியான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள்? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் கவிப்பிரியா. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே அறுபத்தி ஒன்பது சாத்தனூர் கிராமத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடக்க திட்டமிடப்பட்டிருந்தது. இன்று நடக்கும் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் தமிழக முதல்வரின் பேச்சு நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என அரசு அறிவித்திருந்த நிலையில் இதற்கான ஏற்பாடுகள் செய்வதில் பல்வேறு குள குளறுபாடுகள் தொடங்கி பல்வேறு சிக்கல்கள் எழுந்திருந்தது. குறிப்பாக அதற்கான ஏற்பாடுகள் தொடங்கி கிராம சபை கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பங்கேற்க வந்த பொதுமக்கள் கிராம ஊராட்சி செயலாளர் பசுபதி என்பவரை முற்றுகையிட்டு தொடர்ந்து முற்றுகையிட்டனர். குறிப்பாக கடந்த முறை நடந்த கிராம சபை கூட்டத்தின் செலவு கணக்குகளை கேட்டதால் அதனை பொருட்படுத்தாமல் கிராம ஊராட்சி செயலாளர் அலட்சியம் காட்டினார். இதே போன்று கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டிலிருந்து பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இந்த பகுதியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் பயனாளிகளின் பெயரில் வரவு வைக்க வேண்டிய தொகையை தனிப்பட்ட பலருக்கு வரவு வைத்ததாக தொடர்ந்து பலர் குற்றம் சாட்டியிருந்தனர். இதனையும் ஊராட்சி செயலாளர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் அலட்சியம் காட்டி வருவதாகவும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நூறு நாள் வேலைவாய்ப்பு பல்வேறு முறைகேடுகள் முறைகேடுகள் நடந்துள்ளதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை அடுக்கி கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து பொதுமக்கள் கூச்சலிட்டனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் மக்களிடம் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்த வருவதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் மக்கள் காத்திருந்து வந்தனர். மேலும் அந்த அரசு அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்களுக்கு உடன்பாடு ஏற்பாததால் இந்த கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து பலர் இதனை வெளிநடப்பு செய்தனர். குறிப்பாக இது போன்று இந்த பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் தொடங்கி நூறு நாள் வேலைவாய்ப்பு தொடங்கி பல்வேறு வகைகளில் ஊழல் தொடர்ந்து நடந்து வருவதாகவும் அந்த மக்கள் குற்றம் சாட்டி இந்த கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்துள்ளனர். குறிப்பாக இதே போன்று திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளை பொறுத்தவரை பல இடங்களில் இதே போன்ற பிரச்சனைகள் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இதனை உடனடியாக அரசு செவிசாய்த்து உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வர வைக்கப்பட்டுள்ள பயனாளிகளுக்கு முறையான தொகையை வழங்கப்பட வேண்டும். அவர்களை வீடு கட்ட வைக்க வேண்டும் வைக்க வேண்டும். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்பதே இவர்களின் பிரதான கோரிக்கையாக நீண்டு கொண்டே இருக்கிறது. கவிப்பிரியா.
கிராம சபை கூட்டத்தை அப்பகுதி மக்கள் புறக்கணித்தது தொடர்பாக விவரங்களை வழங்கியதுக்கு நன்றி விக்னேஷ்.
இல்ல, அது முக்கியம் இல்லைங்க. விடுங்க.
அது வேற படிக்க வேண்டாம், விட்டுருங்க. அது படிக்க வேண்டாம், விடுங்க.